சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
நம்மை தேற்றுகிற தேற்றரவாளனும் நம்முடைய காயங்களை ஆற்றுவதற்கான மருந்தை நமக்கு உள்ளே தம்முடைய இரத்தத்தின் மூலமாக பரிசுத்த ஆவியான மூலமாக நமக்கு கொடுக்கிறவருமாயிருக்கிற மருத்துவராயிருக்கிற இயேசு கிறிஸ்துவாயிருக்கிற தேவாதி தேவனுடைய அன்பின் சமூகத்துக்குரிய அந்த இடத்திலிருந்து உங்களுக்கு நான் அன்பின் வார்த்தைகளை சத்தியத்தின் மூலமாய் கொண்டு வருவதில் சந்தோஷப்பட்டு தேவனுடைய பிரசன்னம் உங்களை ஆசீர்வதிப்பதாக, தேவனுடைய பலப்படுத்தல் உங்களுக்கு பெருகுவதாக சொல்லி உங்களை ஊக்கப்படுத்துகிறேன். நம்முடைய வாழ்க்கையிலே தெய்வீகம் இல்லாத நொறுக்கப்படுதல் இருக்கிறதா? அப்படி இருக்கும் என்றால் அதற்கு தீர்வு பரிசுத்த ஆவியின் மூலமாய் தேவன் செய்கிற ஊழியம் என்பதை குறித்து உங்களுக்கு பேசிக்கொண்டு அதை எப்படி அடையாளம் கண்டுபிடிப்பது, அறிவது என்பதை குறித்து பேசிக்கொண்டிருக்கிறேன். அடுத்து ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்க. ஒரு நபருக்குள்ள தெய்வீகம் மற்றும் நொறுக்கப்படுதல் இருப்பதனுடைய அந்த அறிகுறி எப்படி வெளிப்படும் என்றால், விளைவுகள் என்னவென்றால், நல்லா சில காரியத்தை செஞ்சிட்ருப்போம், இந்தந்த வேலையில் சரியாக சொன்னதை செய்வோம், சொன்னபடி செஞ்சிட்ருப்போம். திடீர்னு பார்த்தீங்கன்னா தேவையில்லாத எதையோ போய் செஞ்சிட்ருப்போம். அதை செய்யணும்னு அவசியமே இருந்திருக்காது, அதை செய்யணும்னு யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க, அதை செய்யணுன்ற காரியம் அங்கே வந்திருக்காது, முன்வைக்கப்பட்டிருக்காது. ஆனால் தேவையில்லாத ஒன்றை திடீர்னு போய் செய்வது அல்லது தேவையில்லாத சில காரியங்களை நம்முடைய வாயால் சொல்லுவது. இப்போ திடீரென்று எழும்புகிற தேவையற்ற செயல்கள், தேவையற்ற வார்த்தைகள், அதை சொல்லிட்டு அதை செஞ்சுட்டு பார்த்துட்டு கொஞ்சம் கழிச்சு நம்மளே கேட்போம், இது எங்கேருந்து தான் எனக்குள்ளே வந்துச்சுன்னு எனக்கு தெரியலை என்று சொல்கிறேன் பாருங்களேன். நான் ஏன் தான் அதை இப்படி செஞ்சேன்னு எனக்கே தெரில, நான் ஏன் இப்படி பேசினேன் எனக்கே தெரியல, எங்கேருந்து எனக்குள்ளேருந்து இந்த மாதிரி காரியங்களை என்னை செய்ய வைக்குது, என்னை சொல்ல வைக்குது, என்னை பேச வைக்குது தெரியவில்லை என்று சொல்கிற காரியம் உள்ளே இருக்கிற தெய்வீகமற்ற நொறுக்கப்படுதலோடு தொடர்புடைய ஒரு தன்மையாக இருக்கிறது. அது நம்ம எப்படி செயல்பட வைக்கிறது அல்லது அப்படி பேச வைக்கிறது என்பதை ஆவியானவர் காண்பிக்க விரும்புகிறார். இதை உடனே முடிவெடுப்பதன் மூலமாக மட்டும் மாற்றிவிடலாமா என்றால் இல்லை. அந்த உள்ளே இருக்கிற நொறுக்கப்பட்ட பகுதியில் ஒரு சுகம் வர வேண்டும். உள்ளே இருக்கிற நொறுக்கப்பட்ட பகுதியில் தேவனுடைய அன்பு தேவைப்படுறதுல அன்பு ஊற்றப்படுதல், ஆறுதல் வர வேண்டிய இடத்துல ஆறுதல் வரப்படுதல், சரியாக்கப்பட வேண்டிய காரியத்தில் சரியாக்கப்பட்டு சுத்திகரிக்கப்படுதல், விடுதலை தேவைப்படுவதில் விடுதலையாக்கப்படுதல், இதெல்லாம் உள்ள நடக்கும்பொழுது தான் நிரந்தரமான இப்படிப்பட்ட விதமான எதிர்மறையான திடீரென்று தேவையற்ற காரியங்களை சொல்லுவது செய்வது போன்ற காரியங்கள் எல்லாவற்றிலிருந்தும் நாம் மேலே எழும்பி தேவனை எதை செய்ய சொல்லுகிறார் அதை செய்வது, நாம் எதை சொல்ல வேண்டுமோ அதை மாத்திரம் சொல்லுவது, சரியானதை, தேவையானதை, அவசியமானதை செய்கிற அந்த காரியத்தில் போகிறதுக்கு உதவி செய்யும். இதுதான் இந்த ஊழியத்தினுடைய உள்நோக்கம். ஏதோ ஒரு உற்சாகப்படுத்தணும், ரெண்டு வார்த்தையை கேட்டோன்னு உற்சாகமாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, முடிஞ்சு, அதுக்கப்புறம் பழைய நிலைமையில் வரும்போது அதே பழைய பிரச்சனை தான் ஓடிட்டுருக்கேன்னு சொல்லி இல்லாத ஒரு நிலைமைக்கு இந்த சத்தியம் உங்களுக்கு பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று ஆவியான் விரும்புகிற அப்படின்னால உங்களோட பேசிக் கொண்டிருக்கிறேன். ஆவியானோட நீ கேளுங்க, எனக்குள்ள இது போன்ற காரியம் இருக்குதே அப்பா, இதுக்கு தீர்வு என்ன என்பதை நான் உணர்கிறேன். விடுதலை மூலமாகத்தான், நீங்கள் கொடுக்கிற உம்முடைய பரிசுத்த ஆவியானவர் மூலம் வருகிற அந்த ஊழியத்தின் மூலமாகத்தான் என் உள்ளான பகுதிகளை தெய்வீகமற்ற அந்த நொறுக்கப்படுதல் சுகமாக்கப்படுகிற காரியத்துக்கு தேவை என்னவோ அதை செய்யுங்க நாங்கள் சொல்லும் பொழுது, நாம் அதை எதிர்பார்க்கும் பொழுது ஆவியானவர் உதவி செய்கிறவராக இருப்பார். அந்த உதவியில் உங்களுக்குள்ளே இருக்கிற நொறுக்கப்பட்ட பகுதி அது தேவனால் வருகிற சுகத்தையும் பலத்தையும் பெறுகிற ஒரு அனுபவத்தை நிச்சயம் காண வைப்பார் என்று சொல்லி உங்களை பலப்படுத்த விரும்புகிறேன். பரிசுத்த ஆவியானவர் உங்களோடு கூட இடைபடுவாராக, உங்களோடு கூட பேசுவாராக, உங்களுக்குள்ளாய் தம்முடைய மகத்துவமான தொடுதலுக்குரிய அனுபவங்களை பெற்றுக்கொள்ள வைப்பாராக. எங்களை நடத்தி செல்கிறவரே, உம்முடைய பலப்படுத்துதல் மூலமாக எங்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்களை எங்களுக்கு காண்பிக்கிறவரே, இந்த வேளையில் உம்முடைய பிள்ளைகளுக்குள்ள ஏற்படுகிற பலவிதமான காரணமற்ற, அர்த்தமற்ற, காரணமே புரியவில்லை என்று சொல்கிற இப்படிப்பட்ட காரியங்கள், அவைகளுக்கு பின்னாக இருக்கிற நொறுக்கப்பட்ட காரியத்தை ஆவியான் வெளிப்படுத்தி சுகமாக்கும்படியாக ஜெபிக்கிறேன். வழி நடத்தி செல்லுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.